வணிகர்களே, தோழர்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஏறக்குறைய எல்லாரும் பேசி முடிச்சிட்டாங்க. பெரும்பாலும் பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. நான் சிறிய விஷயத்தை மட்டும் நான் சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி நான் முடித்துக் கொள்கிறேன். காரல் மார்க்ஸ் சிலைக்குழு சார்பாக இரண்டாம் ஆண்டு படத்திறப்பு நிகழ்வு மிக சிறப்பாக இங்கு நடைபெறுகிறது. ஏன் காரல் மார்க்ஸ் முக்கியமாக படுகின்றார்? ஒரு 5 நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. ஒருவர் 700 ரூபாய் வங்கிக்கு ஃபீ கட்டணும், கடன் தரணும். கடன் தரல. பேங்க்காரன் என்ன பண்றான், அவங்க மனைவியை வர வைக்கிறான், பேங்க்ல கஸ்டடி கொண்டு வந்துடுறான். புருஷனுக்கு ஃபோன் பண்றான், பணத்தை கட்டிடு, உன் பொண்டாட்டி கூட்டுன்னு போடான்னு சொல்றான். ஸோ வாங்கின கடனை கொடுக்க வக்கில்ல, உனக்கு ஒரு பொண்டாட்டி கடை அப்படின்னு வெறும் 700 ரூபாய்க்கு இந்த வங்கி நிர்வாகம் அந்த பெண்மணியை கைது செய்கிறான். அவமானத்தால் அவங்க கூனி குறுகுறாங்க. பத்திரிகை, தொலைக்காட்சி அனைத்திலும் இந்த செய்தி நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி நாள்தோறும் சிறு வியாபாரிகள், வணிகர்கள் வட்டி கட்டி தண்டல் வாங்கி சுரண்டப்பட்டு வாழும் நிலையை ஒழிக்க வேண்டும் என்று தான் காரல் மார்க்ஸ் தன்னுடைய கருத்தை சொல்கின்றார். உலக மக்கள் உள்ள அனைவர்களும், தொழிலாளர்களும், தோழர்களும், ஏழை எளிய பாட்டாளி மக்களும் தனக்கான பங்கினை, தனக்கான உரிமையை போராடி பெற்றுவதன் மூலம்தான், தனக்கான உரிமையை பெறுவதன் மூலம்தான் இதை தீர்க்க முடியும் என்று சொல்கின்றார். அதை தீர்க்க வேண்டும் என்ற சூழலை தான் ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கணும். ஒவ்வொரு நாளும் நான் பார்ப்பேன் என்னன்னா, இன்றைக்கு தேர்தல் முடிந்து விட்டது, இன்றைக்கு சூழ்நிலை வேற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ரொம்ப நேரம் நம்ம பேச முடியாது, வெப்பம் அதிகரிக்க போகுது, வெப்பலை போகுது, நாடு முழுக்க வெப்பலை, தமிழ்நாடு முழுக்க வெப்பலை. காடுகளை அழிக்கிறான், கடனை அழிக்கிறான், மரங்களை வெட்டுகிறான், சாலையை விரிவுபடுத்துகின்ற பேர்ல கட்டணங்களை உயர்த்துகின்றான். இப்படி கட்டணங்களை உயர்த்தி, நீர்நிலைகளை அழித்து, கடனையை அழித்து, காடுகளை அழித்து, மிக பெரும் செல்வங்களை அம்பானி, அதானி போன்ற பெரும் முதலாளிகளை கொடுத்துவிட்டு நம்மை வீடற்றவர்களாக, நாதியற்றவர்களாக நடுத்தருவில் நிற்க வைக்கத்தான் இந்த மோடி அரசாங்கமும் அனைத்து அரசாங்கமும் செயல்பட்டுக் கொண்டன. நீங்கள் நடுத்தருவில் நம்ம நின்று இங்கே கொஞ்ச நேரத்தில் பேசினா வெயில் வந்துடும், தாழ முடியாது, வீட்டுக்குள்ளே இருங்கன்றான். தொழிலாளியை வந்து மத்தியானத்துக்கு மேல வேலை கொடுக்காதன்னு சொல்றான். கேரள அரசு ஆஸ்பெஸ்டாஸ் சீட்டு தகர போட்டு கொட்டகை போட்ட தொழிற்சாலைகளை மூட வேண்டும் என்று உத்தரவு போட்டுக்கின்றது. தமிழ்நாடு தொழிலாளர் நலத்துறை என்ன சொல்லுது? 12 மணிக்கு மேல வெளியில வேலை செய்யற தொழிலாளர்களை நீ வேலை வாங்காதன்னு சொல்லுது, ஓய்வு கொடுன்னு சொல்லுது. முடியுமா? எந்த தொழிலாளியாவது நாம் வந்து மத்தியானத்துல ஓய்வு கொடுக்க முடியுமா? ஒரு தொழிலாளி ஓய்வு கொடுக்க முடியாது. ஓய்வு கொடுக்க போனா வருமானம் இல்லாம போயிடும். இப்படி அல்லல் பட்டு துன்பப்பட்டு வெயிலையும் மழையிலும் செத்து சுண்ணாம்பாக போறதை விட நாம் போராட கற்றுக்கொள்வோம்.
போராடுவோம், ஒவ்வொரு பிரச்சனையும் போராடுவோம். விலைவாசி உயர்வா போராடுவோம், சுரண்டலுக்கு எதிராக போராடுவோம், வட்டி வியாபாரத்துக்கு எதிராக போராடுவோம், வட்டி விடுபவர்களுக்கு எதிராக போராடுவோம், அனைத்து சுரண்டலுக்கு எதிராக போராடுவோம். உழைக்காமல் வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு சம்பாதிக்க நினைக்கும் அனைத்து முதலாளிகள், அனைத்து வணிகர்கள், அனைத்து சிறு வியாபாரிகள், சுரண்டல்வாதி ஒவ்வொரு வடிவில் இருப்பான், பல்வேறு வடிவில் இருப்பான். ஆசிரியராக இருப்பான், அரசியல்வாதியா இருப்பான், வணிகனா இருப்பான், பெரும் முதலாளியா இருப்பான், அரசியல்வாதியா இருப்பான், கூடவே இருப்பான். இப்பேற்பட்ட சுரண்டலை ஒழிக்க வேண்டும் என்றால் கம்யூனிசம் மட்டுமே தீர்வு, வர்க்க புரட்சி மட்டுமே தீர்வு, தொழிலாளர் ஒற்றுமை மட்டுமே தீர்வு. இதற்கு காரல் மார்க்ஸ் தத்துவத்தையும் அரசியலையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். வாருங்கள், வாருங்கள். வந்திருந்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.